ஒரு விவசாயி முதலமைச்சராக இருக்கிறதுனால என்ன நன்மைன்னு தெரிஞ்சுக்கங்க. தமிழ்நாட்டு விவசாயிகள் அனைவருக்கும் இனி மும்முனை மின்சாரம் இருபத்தி நாலு மணி நேரம் விவசாயிகள் உயிரை காப்பதற்காக கொடுப்பேன் என்று சொன்னவர் சிலுவம்பாளையம் தந்த விவசாயி. அதே போல கிராமத்தில் இருக்கிற அருந்ததியர் சமுதாய மக்கள் மற்றும் உள்ள பல்வேறு பிரிவை சேர்ந்த தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்த மக்கள் எல்லோரும் நல்ல முறையிலே அவர்களுடைய வீட்டு பிள்ளைகள் கல்வி கற்று வளர வேண்டும் என்பதற்காக அரசு பள்ளியில தான் அந்த குழந்தைகள்லாம் படிக்க முடியும். வருஷத்துக்கு ரெண்டு பேர் கூட அரசு பள்ளியிலிருந்து டாக்டரா வரமாட்டாங்க. சத்தியம், எந்த ஏழை வீட்டு குழந்தையும் டாக்டரா வந்ததாக வரலாறே கிடையாது. உலகத்திலே எந்த தலைவர்களுடைய மனதிலும் தோன்றாத ஒரு திட்டம், அரசு பள்ளியிலே படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு, அரசு உதவி பெறும் பள்ளியிலே படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் திட்டத்தை கொண்டு வந்தது நம்முடைய தங்க நிகர் தலைவர் நம்முடைய அண்ணன் எடப்பாடியார். ஒரு விவசாயி முதலமைச்சராக வந்ததால் எங்க கண்ணுக்கு தெரிய ஒரு தோட்டி வீட்டு பிள்ளை டாக்டர் இந்த வருஷம் முடிக்க போகுது. இதுவரை படிக்கிற அரசு பள்ளியில, அரசு உதவி பெறும் பள்ளியில இருந்து வந்த குழந்தைகள் நாலாயிரம் பேர் இப்ப டாக்டர் ஆயிட்டாங்க. இந்த வருஷம் எழுநூத்தி ஐம்பது பேர், இப்ப மூவாயிரம் பேர் டாக்டரா படிச்சுட்டு இருக்கிறாங்க.